ஒரு கோயிலுக்குள் இரண்டு திருடர்கள் பூட்டை உடைத்து சாமி சிலைகளை திருடிக் கொண்டிருந்தார்கள். அந்த வழியே சென்ற பரமார்த்தரும் சீடர்களும் அதைக் கண்டனர். ஐயா, யார் நீங்கள்? ஏன் இந்த சிலைகளை எடுக்கிறீர்கள் என்று பணிவுடன் கேட்டார் பரமார்த்தன். குருவையும் சீடர்களையும் கண்ட திருடர்கள் முதலில் சற்று பயந்தார்கள். பிறகு சமாளித்துக் கொண்டு, நாங்கள் வெளியூரில் இருந்து வருகிறோம். இங்கே உள்ள சிலைகளை எல்லாம் அங்கே கொண்டு போகப் போகிறோம் என்றனர். வெளியூருக்கா? ஏன் என்று கேட்டான் மட்டி. இந்த சிலைகள் இங்கேயே இருப்பதால் என்ன பயன்? வெளியூருக்கு போனால்தான் அங்கிருக்கும் மக்களும் பார்ப்பார்கள். அப்போதுதான் உங்கள் ஊரின் பெருமை மற்ற ஊருக்கும் தெரியும் என்றான் திருடரில் ஒருவன். ஆழ்வார்கள் நாயன்மார்கள் செய்த தொண்டை விட நீங்கள் செய்யும் தொண்டுதான் பெரியது. உங்கள் பக்தியை மெச்சுகிறேன் என்று பாராட்டினார் பரமார்த்தர். ஆனால் மட்டிக்கு மட்டும் கொஞ்சம் சந்தேகமாக இருந்தது. இதை நீங்கள் திருடிக் கொண்டு போகிறீர்கள் என்றான். அதை கேட்ட திருடர்கள், ஷே ஷே, திருடுவதாயிருந்தால் யாருக்கும் தெரியாமல் அல்லவா திருட வேண்டும்? உங்களுக்கு தெரிந்துதானே எடுத்துக் கொண்டு போகிறோம். இது எப்படி திருடுவது ஆகும் என்று கேட்டனர். ஆமாம், எங்கள் முன்னிலையில் நடப்பதால் இது திருட்டில்லைதான் என்று ஒப்புக்கொண்டான் மட்டி. மறுபடியும் சாமி சிலைகளை பெயர்த்து எடுத்தனர் திருடர்கள். அவர்கள் கஷ்டப்படுவதைக் கண்ட மடையன், குருதேவா, இவர்களுடன் சேர்ந்து நாமும் கொஞ்சம் தூக்கி விடலாமே என்று கேட்டான். ஓ, தாராளமாக உதவி செய்வோம் என்று சொல்லியவாறு சிலைகளை தூக்கப் போனார் குரு. ஒரு வழியாக இராமர் சிலை, சீதை சிலை, ஆஞ்சநேயர் சிலை எல்லாவற்றையும் பெயர்த்து எடுத்தனர். குருவே, இவ்வளவு காலமாக இந்த சாமி சிலைகள் நம் ஊரில் இருந்தன. இப்போது வெளிநாடு எல்லாம் சுற்றி பார்க்கப் போகின்றன. ஆதலால் இன்று விசேஷ பூசை செய்துதான் அனுப்ப வேண்டும் என்றான் முட்டாள். யாராவது ஆள் வந்துவிடப் போகிறார்கள் என்று பயந்த திருடர்கள் சீக்கிரம் செய்யுங்கள் என்று அவசரப்படுத்தினர். பரமார்த்தரும் அவசரம் அவசரமாக மந்திரம் சொல்லியபடியே பூசை செய்தார். சீடர்களும் சிலைகளின் கால்களில் விழுந்து வணங்கி எழுந்தனர். பூசை முடிந்ததும் கோயிலுக்கு வெளியில் தயாராக இருந்த வண்டியில் சிலைகளை தூக்கி கொண்டு போக நினைத்தனர் திருடர்கள். அப்போது பரமார்த்தரும் மட்டி, மடையன், முட்டாள் ஆகிய மூன்று சீடர்களுக்கும் உற்சாகம் அதிகமாயிற்று. சாமிக்கு விடை கொடுத்து அனுப்ப வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே வாழ்க இராமர், வாழ்க சீதை, ஆஞ்சநேயருக்கு ஜே என்று காட்டுக்கத்தலாக கத்தினார்கள். அவர்கள் கத்துவதைக் கண்ட திருடர்களுக்கு பொறுமை போய்விட்டது. அடப்பாவிகளா, கடைசி நேரத்தில் சத்தம் போட்டு எங்கள் காரியத்தையே கெடுத்து விடுவீர்கள் போலிருக்கிறதே என்று திட்டினார்கள். சத்தம் போட்டால் என்ன தப்பு என்று கேட்டான் மடையன். குதிரை மீது ஏறிக்கொண்ட திருடர்கள் வண்டியை ஓட்டியபடியே, முட்டாள்களே, நாங்கள் இந்த சிலைகளை திருடிக் கொண்டு போகிறோம், இது கூட உங்களுக்கு தெரியவில்லையே என்று உண்மையை கூறினர். அதை கேட்டு பரமார்த்தருக்கும் சீடர்களுக்கும் ஆச்சரியமாக இருந்தது. என்ன, திருடிக் கொண்டு போகிறீர்களா என்றபடி மயங்கி விழுந்தான் முட்டாள். ஐயோ, திருடர்கள், திருடர்கள் என்று கத்தினான் மட்டி. அவர்களை பிடிப்பதற்கு குதிரை வண்டியின் பின்னே ஓடிப்போய் கீழே விழுந்து உருண்டான் மடையன்.
பரமார்த்தரோ அதிர்ச்சியில் சாமி போல் சிலையாகி நின்றார். பரமார்த்தரின் மடத்தருகே வந்ததும் திருடர்கள் வண்டியை நிறுத்தினர். சிலைகளுடன் மடத்துக்குள் சென்றனர். உள்ளே மண்டுவும் மூடனும் இருந்தனர். அடே, நாங்கள் கொஞ்ச நேரம் இங்கே தூங்கப் போகிறோம். அதுவரை இந்த சிலைகளை பத்திரமாக வைத்திருங்கள். தூங்கி எழுந்ததும் சிலைகளை எங்களிடமே ஒப்படைத்து விட வேண்டும் என்று கட்டளையிட்டனர். அவர்களை பார்த்த பயந்து போன மண்டுவும் மூடனும் சரி என்று சம்மதித்தனர். சிறிது நேரத்தில் திருடர்கள் குறட்டை விட்டு வந்து தூங்கிவிட்டனர். சிலைகளை பத்திரமாக பாதுகாக்க வேண்டுமே, என்ன செய்வது என கேட்டான் மண்டு. நம்மால் காவல் காக்க முடியாது, தொலைத்து விடுவோம். இல்லாவிட்டால் நாமும் தூங்கி விடுவோம். அதனால் நேராக மன்னரிடமே கொண்டு செல்வோம் என்று அரண்மனைக்கு போனார்கள். அரண்மனையில் பரமார்த்தரும் மற்ற சீடர்களும் அழுது கொண்டிருந்தனர். மண்டுவும் மூடனும் சிலைகளுடன் வருவதைக் கண்டு அரசன் உட்பட அனைவரும் வியப்படைந்தனர். நடந்தவற்றை கேள்விப்பட்ட அரசன், சிலைகள் திருடு போவதற்கு உதவியாக இருந்ததும் நீங்களே, அதனால் தண்டனையும் தராமல் பரிசும் தராமல் அனைவரையும் சும்மா விட்டு விடுகிறேன் என்றான். குருவும் சீடர்களும் தப்பித்தால் போதும் என்று அரண்மனையை விட்டு ஓடி வந்தனர்.
எப்படியோ அரசனை ஏமாற்றி நாட்டின் முதல் மந்திரி ஆகிவிட்டார் பரமார்த்த குரு. அவருக்குத் துணையாகச் சீடர்களும் அரண்மனை ஊழியர்களாக நியமிக்கப்பட்டனர். நமது நாட்டுப் படைபலம் எப்படி இருக்கிறது என்று பரமார்த்தரிடம் கேட்டான் மன்னன். இதுதான் நல்ல சமயம் என்று நினைத்தார் பரமார்த்தர். மன்னா, உங்களிடம் சொல்லவே நாக்கு கூசுகிறது. நம் நாட்டு யானைகள் எல்லாம் பட்டினியால் வாடி இளைத்து பன்றிகள் போல் ஆகிவிட்டன என்று புழுகினார். சீடர்களும், ஆமாம் அரசே, இப்படியே கவனிக்காமல் விட்டால் போரில் கட்டாயம் தோல்வியே ஏற்படும் என்று ஒத்து ஊதினார்கள். அதைக் கேட்ட மன்னன், அப்படியா, இரண்டு யானைகளை இங்கே அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டான். மட்டியும் மடையனும் ஓடிச் சென்று இரண்டு பன்றிக் குட்டிகளை அரண்மனைக்குள் ஓட்டி வந்தனர். அதை பார்த்த அரசன், சே சே, பார்க்கவே சகிக்கவில்லையே, இவையா நம் நாட்டு யானைகள் என்று கேட்டான். முதலில் மன்னனுக்கு கொஞ்சம் சந்தேகம் ஏற்பட்டது. இது யானை என்றால் தும்பிக்கையைக் காணோமே என்று கேட்டான். மன்னா, எல்லாம் முதலில் தும்பிக்கையுடன் இருந்த யானைகள்தான். பட்டினி கிடப்பதால் உடலும் மெலிந்து விட்டது, தும்பிக்கையும் சுருங்கிவிட்டது என்று விளக்கினார் பரமார்த்தர். இவை மறுபடியும் பழைய உருவம் அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் மன்னன். மன்னா, இன்னொரு விஷயம், அதையும் பாருங்கள், பிறகு வைத்தியம் சொல்கிறோம் என்றார் குரு. நமது நாட்டு குதிரை படைகளும் இதேபோல் இளைத்துவிட்டன, எல்லாம் ஆட்டுக்குட்டிகள் மாதிரி ஆகிவிட்டன என்றான் மூடன். அப்படியா, வியப்பாக இருக்கிறதே, என்ன செய்யலாம் சொல்லுங்கள் என்றான் மன்னன். மன்னா, நாங்கள் அருமையான திட்டம் ஒன்று வைத்துள்ளோம். அதன்படி ஆயிரம் பொற்காசுகள் செலவாகும். அந்த ஆயிரம் பொற்காசுகளையும் எங்களிடமே கொடுத்து விடுங்கள். நாங்கள் எல்லாவற்றையும் பழையபடி குண்டாக்கி விடுகிறோம் என்றனர். முட்டாளும் மூடனும் மன்னன் பெரிய கஞ்சன், அதனால் ஆயிரம் பொற்காசு செலவழிக்க மனம் வரவில்லை.
வேறு ஏதாவது யோசனை இருந்தால் சொல்லுங்கள் என்று கட்டளையிட்டான். சே, நம் திட்டமெல்லாம் பாழாகிவிட்டதே என்று வருந்தினார் பரமார்த்தர். சீடர்களுக்கும் ஆத்திரமாக இருந்தது. அரசே, எல்லா யானைகளையும் குதிரைகளையும் நாட்டில் உள்ள வயல்களில் மேய விடுவோம். கொஞ்ச நாளில் சரியாகிவிடும் என்றான் மண்டு. இதை வேண்டுமானால் செய்யலாம் என்றான் மன்னன். பரமார்த்தரின் ஆணையின்படி நாட்டில் உள்ள பன்றிகள், ஆடுகள் அனைத்தும் அவிழ்த்துவிடப்பட்டன. எல்லாம் சேர்ந்து கொண்டு குடிமக்களின் வயல்களில் சென்று மேயத் தொடங்கின. இரண்டே நாளில் எல்லா வகையான தானியங்களும் பாழாகிவிட்டன. அடுத்த மாதமே நாடு முழுவதும் பஞ்சம் ஏற்பட்டது. பல பேர் சோற்றுக்கே வழியில்லாமல் இறந்தனர். பரமார்த்தரும் சீடர்களும் ஒரு பயனும் இன்றி தண்டச்சோற்றுத் தடிராமன்களாக இருப்பதைக் கண்ட மன்னன் எல்லோரையும் விரட்டி அடித்தான். அடடா, எப்படியாவது ஆயிரம் பொற்காசுகளைச் சம்பாதித்து விடலாம் என்று நினைத்தோம். கடைசியில் இப்படி பாழாகிவிட்டதே என்று புலம்பியபடி பழையபடி மடத்துக்கே திரும்பினார்கள்.